முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான 3 ஆண்டு திமுக ஆட்சியில் மின்தடையே இல்லை எனும் வரலாறு படைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஸ்டாலின் அரசின் 3 ஆண்டு சாதனைகள் குறித்து தமிழக அரசு துறை வாரியாக அறிக்கை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் மின்துறையில் நிகழ்த்தப்பட்டுள்ள சாதனைகள் குறித்த விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி 3 ஆண்டுகளில் 2 லட்சம் விவசாய பம்ப் செட்டுகளுக்கு மின் இணைப்புகள் வழங்க ஆணையிடப்பட்டுள்ளது. மின்னணகம் என்னும் மாநில நுகர்வோர் சேவை மையத்திற்கு வந்த 99.82% புகார்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்ற 2021 32,595 மெகாவாட்டாக இருந்த தமிழ்நாட்டின் மொத்த மின் உற்பத்தி நிறுவுத்திறன் தற்போது 36,671 மெகாவாட்டாக அதிகரித்துள்ளது. மேலும் தமிழகத்தின் சொந்த மின் உற்பத்தி நிறுவுத்திறனை அதிகரித்த 4 புதிய திட்டங்களுக்கான பணிகள் நடந்து வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. கடந்த 2020-21 15,554 மில்லியன் யூனிட்களாக இருந்த மின் உற்பத்தி அடுத்த நிதியாண்டில் 31.1% அதிகரித்து 20,391 மில்லியன் யூனிட்களாக இருந்தது. இது தொடர்ந்து அதிகரித்து கடந்த நிதியாண்டில் 25,479 மில்லியன் யூனிட்களாக அதிகரித்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி 454.32 மில்லியன் யூனிட் மின்சாரத்தையும் மே 2ஆம் தேதி 20,830 மெகாவாட் ஒருநாள் உச்ச மின் தேவையையும் எவ்வித தடங்களுமின்றி வழங்கி தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சாதனை படைத்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.